Hello viewers, welcome to my channel Tharangai Pratheesh. இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள துளசி மாடத்தில் துளசி செடியை எப்படி பிரதிஷ்டம் பண்ணுறோங்கிறது தான் இன்றைய பதிவு. நான் வந்து ரீசெண்டாக சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஊருக்கு போயிட்டேன். வந்து பார்க்கும்போது செடி பார்த்தா டோட்டலாகவே காஞ்சு போய் வெறும் குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். டோட்டலாக எல்லா மண்ணையுமே எடுத்துட்டு தொட்டியை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கேன். ஏன் வந்து எல்லா மண்ணையும் நான் எடுத்துட்டேன்னா, நான் எப்போதுமே வந்து துளசியை வந்து பூஜை ரூமில் வச்சு தான் வந்து நான் பிரதிஷ்டம் பண்ணுவேன். புதுசாக எல்லாமே மண்ணுக்குன்னு எல்லாமே மாற்றி தான் பிரதிஷ்டம் பண்ணி வைப்பேன். இது வந்து நான் பூஜை ரூமில் வச்சு வந்து இது வந்து ரெண்டாவது இது வந்து ரெண்டாவது முறையாக இந்த மாதிரி பூஜை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் வச்சு அந்த செடி வந்து காஞ்சி போகாமல் நல்லாவே இருந்துச்சு. சரி ஓகேன்னு இப்பயும் நம்ம வந்து அதே போல் வைக்கலாம்னு சொல்லிட்டுன்னு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து துளசி மாடத்துக்கு வந்து அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு துளசி மாடத்தை ஃபுல்லாகவே வந்து அலங்கரிச்சுக்கலாம். தொட்டி வெளியில் பார்க்க தான் வந்து கொஞ்சம் பெருசாக தெரியும், ஆனால் உள்ளே பார்த்தா கொஞ்சோண்டு தான் மண் வந்து பிடிக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து தொட்டி இருக்குது. இப்போ எங்கள் ஏரியா சைடு வந்து உப்பு மண், அதாவது வந்து பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து வீடு இருக்கும். மண் ஃபுல்லாகவே வந்து உப்பாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து அந்த மண்ணை தான் வந்து பயன்படுத்தி செடியை வச்சுருக்கேன். மற்றபடி வந்து நான் மண்ணில் வந்து மண்புழு மண்ணோ கொக்கோ பீட்டோ எதுவுமே கலந்து வைக்கலை. இதெல்லாம் நான் வந்து கலந்து வச்சப்போ ஸ்டார்டிங்லாம் பார்த்தா செடி வாடி போயிடும், அப்படியே இலையெல்லாம் அப்படியே உதிர்ந்து போய் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த செடி வந்து அப்படியே காஞ்சிடும். இப்போ நான் வந்து தொட்டியில் பார்த்தா மண்ணை வந்து பாதி அளவுக்கு வந்து போட்டுக்கிறேன். மண்ணை வந்து கொஞ்சம் வந்து தண்ணி லைட்டாக வந்து தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மண்ணை போடுங்க. அப்படியே வெள்ளை மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற வேணாம். அதனால வந்து நான் கொஞ்சம் உதிரியாகவே மண்ணை வந்து போட்டுருக்கேன். இந்த மண்ணை வந்து போட்டுட்டு பாதி தொட்டி அளவுக்கு மட்டும் நிரப்பிக்கலாம். நிரப்பிட்டு இதில் ஒரு சில பொருள்லாம் போடணும். இப்போ பாதி அளவுக்கு வந்து மண்ணை நிரப்பிட்டு லைட்டாக கொஞ்சம் பள்ளமாக்கிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ரூபாய் நாணயம் போட்டுக்கலாம். வெள்ளியோ தங்கமோ லைட்டாக ஒரு துகள் மாதிரி இருக்குமே அது மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்புறம் குங்குமம், இது வந்து மஞ்சள் வந்து நான் பூஜை ரூமுக்குன்னு பயன்படுத்துகிற மஞ்சள் தூள். அந்த மஞ்சள் தூள் நான் வந்து பூஜைக்கு வந்து அச்சத அரிசி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால துளசி அம்பாளுக்கும் வந்து அச்சதை போட்டுக்கலான்னு அதையும் அச்சதை போட்டு மேலே வந்து லைட்டாக மண்ணை போட்டு மூடிடலாம். நான் இந்த செடின்னு பார்த்தா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இருந்தாலும் நம்ம எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் பரவாயில்ல, செடியை வீட்டுக்கு வந்தோடனே நம்ம வீட்டில் வந்து ஜலத்தால் சுத்தமாக வந்து இந்த வேர் வரைக்கும் வந்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏன்னா நம்ம பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுறோம், அதனால் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய செடி எடுத்துகிட்டு வந்தேன்.
ஒவ்வொன்றா வந்து அப்படியே வந்து தொட்டியில் வந்து அப்படியே சொருகி விட்டுடலாம். சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு முக்கால் தொட்டி அளவுக்கு வந்து மண் போட்டுடலாம். இந்த இப்போ செடியெல்லாம் ஃபுல்லாகவே வந்து நட்டுட்டு நான் ஃபுல்லாக மண் போட்டிருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக வந்து பச்சை பச்சைன்னு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ நான் வந்து கீழே வந்து லக்ஷ்மியையும் மகாவிஷ்ணுவையும் வச்சு தான் வந்து துளசிக்கு வந்து இங்கே கீழே வந்து பூஜை பண்ண போகிறேன். துளசியும் வந்து லக்ஷ்மியோட ஒரு அவதாரம் தான் துளசி தாயாரும். அதனால் அவங்களையும் வச்சு பூஜை பண்ணுங்க. அப்புறம் பிள்ளையாரையும் எங்கள் குலதெய்வத்தையும் வச்சு இந்த பூஜைக்கு வந்து நான் வந்து வழிபாடு பண்ண வந்து ரெடி பண்ணியிருக்கேன். துளசி செடியை பார்த்தா நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. ஒரு இலை கூட வாடாமல் நல்லா இருக்குது. ஆனால் வந்து இலை லைட்டாக சுருள்ற மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி நல்லபடியாக செடி வந்து வளர்ச்சி வருதான்னு சொல்லிட்டுன்னு. இப்போ பிள்ளையாருக்கு வந்து அகல் ஏற்றிக்கலாம். அதே போல் வந்து என்னுடைய குலதெய்வத்துக்கும் மகாவிஷ்ணுக்கும் மகாவிஷ்ணுக்கு ஒரு ஒரு அஞ்சு முக அகல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஏற்றிக்கலாம். இந்த அகலில் வந்து நான் வந்து எப்போதுமே வந்து பூஜை ரூமில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துவேன். அப்புறம் தீபம் எண்ணெயும் பயன்படுத்தலாம். நான் ஆனால் வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிறது கிடையாது. சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நெய் பயன்படுத்தலாம். நெய் வந்து நல்லெண்ணெயோடு ஒவ்வொரு சொட்டு விட்டால் இன்னமும் நல்லாயிருக்கும். நான் ஆனால் வந்து இன்றைக்கி வந்து வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ வந்து பூஜை இப்போ லக்ஷ்மி தாயாருக்கும் பெருமாள் எல்லாருக்கும் வந்து பூஜைக்கு முன்னாடியே நான் வந்து பன்னீர், ஜவ்வாது, புனுகு எல்லாமே தடவிக்கலாம். கீழே மனையில் உள்ள துணிக்கும் தடவிக்கலாம். ஏன்னா வந்து இந்த பொருளெல்லாம் அதிகமான நேர்மறை ஆற்றலை வந்து ஈர்த்து குடிக்கக்கூடியது, தெய்வத்துக்கும் மிகவும் உகந்தமான பொருள். இப்போ எல்லாமே ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து பிள்ளையாரை வந்து வழிபாடு பண்ணி நம்மளுடைய பூஜையை வந்து தொடங்கிக்கலாம். பிள்ளையாருக்கு வந்து அச்சத அரிசி போட்டு என்னுடைய பூஜைக்கு வந்து எந்த ஒரு தடையூறும் வராமல் பிள்ளையார் வந்து காத்தருளணும்னு சொல்லி அவரை வேண்டுதல் பண்ணிவிட்டு குலதெய்வத்துக்கிட்ட வந்து எப்பொழுதுமே எனக்கு நீங்கள் துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு எனக்கு இஷ்ட தெய்வங்களோட அருளும் பெரும் தெய்வங்களோட அருளும் முழுமையாக கிடைக்க அருள் புரியுங்கன்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கிட்டு நாம் வந்து துளசிக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குங்குமத்தால் தான் வந்து அர்ச்சனை பண்ண போகிறேன். நூற்றி எட்டு டைம்ஸ் வந்து குங்குமத்தால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். குங்குமம் அல்லது மஞ்சளால். துளசிங்கிறவள் வந்து ஒரு பெண்மணி, அதனால் மஞ்சளும் குங்குமம் ரொம்பவே சிறப்பு. குங்குமமும் பார்த்தா மஞ்சள் குங்குமம் ரெண்டு கலந்த குங்குமமாக இருந்தால் பெஸ்ட்டு.
அந்த குங்குமம் தான் பூஜைக்கு உகந்த குங்குமம். இந்த குங்குமத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு பேப்பரில் போட்டு நம்ம லைட்டாக தேய்ச்சி பார்த்தோன்னா மஞ்சள் கொஞ்சம் தனியாகவும் குங்குமம் தனியாகவும் நல்லாவே வரும். டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். இப்போ துளசியோடு சேர்த்து விஷ்ணு பகவானுக்கும் லக்ஷ்மிக்கும் சேர்த்து நம்ம வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம். நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ எளிமையான முறையில் வந்து மந்திரங்கள் சொல்லியோ இல்லைன்னா வந்து துளசி தாயி துணைன்னு சொல்லி நூற்றி எட்டு டைம் சொல்லி பூஜை பண்ணிக்கலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். நூற்றி எட்டு முறை வந்து அர்ச்சனை பண்ணோடனே தாயாருக்கும் விஷ்ணு பகவானுக்கும் அட்சதை போட்டுக்கலாம். அட்சதங்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு. பூவுக்கு நிகராகவே வந்து அட்சதை வந்து கருதப்படுது. ரொம்ப மங்களமான மங்களகரமான பொருளும். இப்போ தாயாருக்கு வந்து தீபம் தூபம் கட்டிக்கலாம். ஆரத்தி வந்து கண் திருஷ்டியை போக்கக்கூடியது. அதனால் வந்து தினம்தோறுமே பிரம்ம முகூர்த்த வேளையில் காலையிலேயே துளசி மாடத்துக்கு ஒரு பாதி சூடமாவது வச்சு காட்டுறது ரொம்பவே சிறந்தது. காலையிலேயே ஏஞ்சோடனே வந்து நம்ம வந்து துளசி மாடத்துக்கும் வந்து தீபம் ஏற்றி வந்தால் நிச்சயமாக வீடும் பார்க்க நல்லா மங்களகரமாகவும் இருக்கும். நெல் நிறைய நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொடுக்கும். துளசி இருக்க இடத்துல வந்து கெட்ட சக்திகள் வந்து நிச்சயமாக அண்டாது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தரங்கை பிரதீஷ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.